எல்லோருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். ஓணம் பண்டிகை ஏன் கொண்டாடுகிறோம்? நமக்கு தான் தெரியுமே, மகாபலி சக்கரவர்த்தியின் கதையும் பரந்தாமன் வாமன அவதாரம் எடுத்து அவனை ஆட்கொண்டதும். ஆனால் இந்த ஓணம் சிறப்பு காணொலியில் வாமனம் ஒன் வெர்ஷன் பார்க்க போகிறோம். அது என்னங்க ஒன் வெர்ஷன்? திரைப்படங்களில் இப்பொழுதெல்லாம் ரெண்டாவது மூணாவது வெர்ஷன் வருகிறது அல்லவா, அதுபோல தான் இதுவும். ஆனால் என்ன, ஃபஸ்ட்டு வெர்ஷனுக்கு அப்புறம் தான் செகண்ட் வரும். இங்கே செகண்டு பற்றி தான் நமக்கு தெரியும். அப்போ வாமனம் ஃபஸ்ட்டு வெர்ஷன் எப்போ எங்கே நடந்தது? அப்படி ஒன்று நடந்ததா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். தேவர்கள் மற்றும் அசுரர்களின் தந்தைதான் காஷ்யப முனிவர். இவரது துணைவிமார்களில் தனு என்பவளுக்கு பிறந்தவன் துந்து. சரி, அது என்ன துந்துன்னு ஒரு பேரு? துந்துன்னா பேரிரைச்சல் என்று பொருள். இவன் பிறந்தவுடன் அழுத அழுகை உலகத்தையே உலுக்கிவிட்டதுன்னா பார்த்துக்கோங்களேன். யூஸ்வலாக நடக்கிறதான். அசுரர்கள் தவம் செய்து, சும்மா இல்லை, கடும் தவம் செய்து, முக்கியமாக பிரம்மாவை குறிவைத்தே, ஏன்னா சட்டுன்னு வரம் தந்து விடுவார். பெற்ற வரத்தை கொண்டு மமதையில் இந்திரபுரியை கைப்பற்றி நான் தான் சக்கரவர்த்தி என்று ஆட்டம் தாங்கவில்லை. தேவர்கள் அனைவரும் ஒரு ஹெலிகாப்டர் ஏற்பாடு செய்து கொண்டு அவசர அவசரமாக சத்தியலோகம் சென்று மறைந்து கொள்கிறார்கள். அங்கே போயிட்டா விட்டுருவானா துந்து? பிரம்மலோகத்திற்குள் நுழையலாம் என்று முடிவெடுக்கிறான். ஏன்னா பிரம்மலோகத்தையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விடலாம் என்கிற எண்ணத்தில்தான். ஆனால் அவனது தளபதி, மன்னா, அங்கே கேட் பாஸ் வாங்கணும்னா நீங்கள் நூறு அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டும் என்கிறான். சரி சரி தளபதி, போய் லொக்கேஷன் பாரு என்று கட்டளையிடுகிறான். தேவர்கள் பார்த்தாங்க, இனிமே இங்கேயும் நமக்கு பாதுகாப்பு இல்லை, எனவே ஸ்ரீமன் நாராயணனையே சரணடைவோம் என்று முடிவெடுத்து வைகுண்டம் சென்று முறையிடுகிறார்கள். பரந்தாமனும், தேவர்களே கவலை வேண்டாம், துந்துவை நான் பார்த்து கொள்கிறேன் என்று கூறி அந்தணராக வாமன ரூபம் எடுத்து தேவிகா நதியில் மூழ்கியும் எழுந்தும் மூச்சு முட்டி இறப்பவரைப் போலவும் தத்தளிக்கிறார். யாகம் நடந்து கொண்டிருக்கும் குளம் அருகே இந்த வாமனரை பார்த்தவர்கள், அதாங்க துந்து அன்கோ, உடனே அவரை காப்பாற்றினர். ஏனப்பா இப்படி செய்தாய் என்று கேட்கவும் வாமனர், என் குடும்பத்தில் சொத்து தகராறுதான். வாமனன், கூனன், அலி நொண்டிக்கெல்லாம் சொத்து தர முடியாது, போட்டதை தின்னுட்டு ஓரமாக கெட என்று கூறிவிட்டார்கள். வாழ பிடிக்காமல் இந்த முடிவுக்கு வந்தேன் என்கிறார்.
பாவம் துந்து இவர் கதையை கேட்டு இறக்கப்பட்டு உனக்கு வாழ வீடு மற்றும் பொருள்கள் தருகிறேன் என்கிறான். இவரோ, மன்னா, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், என் கால்களால் மூன்று அடி நிலம் போதும் என்றதும் துந்து சிரித்து சரியான லூசா இருப்பான் போல என்று அப்படியே ஆகட்டும் தந்தேன் என்கிறான். போச்சு, பகவான் விஸ்வரூபம் எடுக்கிறார். மூன்றாவது அடிக்கு இடமில்லை. எனவே ஒரே பாய்ச்சலாக துந்துவின் மேல் விழுகிறார். பூமி பளுவை தாங்க முடியாமல் பிளந்து பள்ளமாகி விடுகிறது. உடனே வாமனன் ரூபத்தில் இருக்கும் பகவான் துந்துவை, இப்பொழுதுதான் விஸ்வரூபம் எடுத்துட்டாரே, துந்துவை அந்த பள்ளத்தில் தள்ளி சமாதியாக்கி விடுகிறார். இப்படித்தான் வாமனன் ஒன் வெர்ஷன் உருவானது. வழக்கம் போல நிறைய பேர் ப்ரூஃப் கேட்குறீங்க. வாமன புராணம் இது பத்தாயிரம் ஸ்லோகங்கள் கொண்டது. அதில் இந்த கதை இருக்குது. நாரதருக்கு புலஸ்திய மகரிஷி இதை பற்றி, அதாவது வாமன புராணத்தை கூறுகிறார். என்ன நேயர்களே, வாமன அவதாரம் வெர்ஷன் ஒன் பற்றி ஓணத் திருநாளில் தெரிந்து கொண்டோம் அல்லவா? இந்த மகிழ்ச்சியோடையே ஓணத்தை உற்சாகமாக கொண்டாடுங்கள். சேனலை பாருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.